ஸோ இந்த அம்மனுக்கு வந்து நீங்க என்னென்ன மாதிரி பூஜைகள் எல்லாம் பண்ணி வழிபடுறீங்க?
அம்மாவுக்கு வந்து எப்பயுமே வந்து ஆறு கால பூஜை நடக்கும். அம்மாவுக்கு நடக்கும்போது அம்மாவுக்கு வந்து மாசியில் ஒரு மட்டும்தான் பிரம்மாண்டமான பூஜைங்க நடக்கும்.
மாசி அமாவாசை.
மாசி அமாவாசைக்கு முன்னாள் சிவராத்திரி, மறுநாள் அம்மாவுக்கு mayana kolai பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடக்கும் இங்கே.
நீங்க தான் எடுத்து நடத்துறதா
ஆமாம், என்னுடைய மக்கள், ஊர் மக்கள், பொதுமக்கள், காவல்துறை அதிகாரி அவங்க எல்லாருமே எனக்கு ஒத்துழைச்சி எல்லாருமே எங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்தி கொடுப்பாங்க.
எல்லாரும்?
குறைஞ்சது ஒரு 25,000 பேராச்சும் வருவாங்க ஜனங்க.
ஓ, அவ்வளோ பேர் வருவாங்க.
நீங்கள் பாருங்க, சொல்றதோட பாருங்க.
ஓகே. நாளைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. நார்மல் வெள்ளிக்கிழமை பூஜை அந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா?
நார்மல் பூஜை தான் அம்மாவுக்கு. அம்மாவுக்கு பூஜை பண்ணி கற்பூர தீபாரதம் பண்ணி அம்மாவுக்கு பழ வகைங்க தான் வைப்பாங்க, பிரசாதங்கள் வச்சு அம்மாவுக்கு தீபாரதம் காமிச்சு முக்கன் தேங்காய் சூறை உடச்சிட்டு எலுமிச்சை பழம் சூறை உடச்சிட்டு அம்மா உட்கார ஆரம்பிச்சிருவாங்க.